சுமார் மூன்று மணி நேரம் நாகப்பாம்பு படம் எடுத்து ஆடி பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிருக்கு. பெண்கள் பக்தர்கள்னு பக்தி பரவசத்தோட படம் எடுத்து ஆடிய நாகப்பாம்ப வழிபட்டிருக்காங்க. சுமார் மூன்று மணி நேரத்துக்கு இந்த நாகப்பாம்பு படம் எடுத்து ஆடக்கூடிய வீடியோ காட்சிகளும் வைரல் ஆயிட்டு வருது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரியவரிகம் கிராமத்துல நெடுஞ்சாலை ஒட்டிய பகுதியிலேயே நாகாலம்மன் ஆலயம் இருக்கு. பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்துல ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்ல ரொம்பவே விசேஷம் நடந்துட்டு வரும். அந்த வகையில இந்த நான்காம் வெள்ளிக்கிழமையை ஒட்டி கோயில் இருக்கக்கூடிய புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு பூஜை நடத்தப்பட்டிருந்திருக்கு. இப்படி அங்க பூஜை நடந்துட்டு இருந்த நிலையில தான் திடீர்னு அங்க நாகப்பாம்பு குட்டி வந்ததா கூறப்படுது. சுமார் மூன்று மணி நேரமா அங்க இருக்கக்கூடிய சூளத்தின் மீது ஏறி இது படமெடுத்து ஆடி பக்தர்களுக்கு காட்சி அளிச்சிருக்காம். சாதாரணமாகவே நாகப்பாம்பு அந்த இடத்துக்கு வந்தாலே பக்தி பரவசம் அடையக்கூடிய பக்தர்களுக்கு மத்தியில சூளத்துல ஏறி சுமார் மூன்று மணி நேரம் அங்க நடக்கக்கூடிய பூஜைகளை பார்த்து படம் எடுத்து ஆடி இருக்கு நாகப்பாம்பு. இதை பார்த்த பெண்கள் பக்தி பரவசத்துல உறைஞ்சு போயிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து அங்க வந்திருந்தவங்க செல்ஃபி போட்டோஸ் எல்லாமே எடுத்திருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பாம்பு அங்கிருந்து சாலையை கடந்து கொஞ்ச நேரத்திலேயே ஒரு புதருக்குள்ள மறைஞ்சிருந்திருக்கு. இதனால அங்க கொஞ்ச நேரத்துக்கு பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Citifox Media-வை ஃபாலோ பண்ணிக்கோங்க.